Hello guys, welcome to Home Plate Creations. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டான pudina thuvayal எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது ரெண்டும் நல்லா பொன்னிறமாக செவந்து வரணும். அடுத்து 8 வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து 6-7 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. இன்றைக்கி நான் நல்ல பழுத்த ஒரு தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி வதக்கி விடுங்க. இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் தக்காளி சேர்த்ததால் புளி கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து ஒரு கட்டு புதினாவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ புதினாவை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரை இந்த புதினாவை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த புதினாலேயே தண்ணி இருக்கும், அந்த தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாம் ட்ரை ஆகிட்டு புதினாவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம துவையல் தாளிச்சிடலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயம், அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த புதினா எல்லாம் நல்லா சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டியான pudina thuvayal ready.
நீங்களும் இந்த pudina thuvayalஐ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.